அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம இந்திய தேசிய இயக்கத்திலேருந்து முக்கியமான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, வேலூர் புரட்சி எப்பொழுது வெடித்தது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்து. இரண்டாவது வினா, வேலுநாச்சியாரின் இராணுவ தளபதி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தாண்டவராயர். மூன்றாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரலில் தன்னாட்சி இயக்கத்தை முதன்முதலில் தொடங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திலகர். நாலாவது வினா, கோல் கிளர்ச்சி நடைபெற்ற இடம் எது? கோல் கிளர்ச்சி நடைபெற்ற இடம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சோட்டா நாக்பூர். ஐந்தாவது வினா, பிளாசி போர் எப்பொழுது நடைபெற்றது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு ஜூன் இருபத்தி மூணு. வினா, பராசி இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஹாஜி சரியத்துல்லா. ஏழாவது வினா, கோவில் நுழைவு நாள் என்று? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ஜனவரி எட்டு. எட்டாவது வினா, வேவல் திட்டம் அறிவிக்கப்பட்ட நாள் என்று? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஜூன் பதினாலு. ஒன்பதாவது வினா, உலகப் போருக்கு பின் பிரிட்டனின் பிரதமராக பொறுப்பேற்றவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கிளமண்ட் அட்லி.
வினா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக பணியமர்த்தப்பட்ட முதல் தென்னிந்தியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ டி முத்துசாமி. பதினோராவது வினா, இந்தியா ஒரு தேசம் என்ற புத்தகத்தை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அன்னி பெசன்ட். பன்னெண்டாவது வினா, சென்னை திராவிடர் கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. பதிமூணாவது வினா, தி இந்து என்ற பத்திரிகை தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தெட்டு. பதினாலாவது வினா, தமிழ்நாட்டில் கிலாபத் நாள் கடைபிடிக்கப்பட்ட நாள் என்று? இதற்கான சரியான விடை ஏப்ரல் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. கோரல் நூற்பாலை வேலை நிறுத்தத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? விடை ஆப்ஷன் பி வ உ சி. பதினாறாவது வினா, இந்தியாவை சேர்ந்த சமூக சீர்திருத்தவாதிகளின் முன்னோடி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ராஜாராம் மோகன் ராய். பதினேழாவது வினா, தமிழ் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஆபிரகாம் பண்டிதர். பதினெட்டாவது வினா, இந்தியாவின் முதல் தொழிற்சங்கம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சென்னை தொழிலாளர் சங்கம். ஒன்பதாவது வினா, சேரன் மகாதேவியில் குருகுலம் நடத்தியவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சுப்பிரமணியம். இருபதாவது வினா, ஆதி ஆந்திரர் யார்? இதற்கான சரியான விடை எம் சி ராஜா. தமிழ்நாட்டின் அச்சப்பரவலை கூறுக. இதற்கான சரியான விடை எட்டு டிகிரி நாலு மினிட்ஸ் வடக்கு முதல் பதிமூணு டிகிரி முப்பத்தஞ்சு வடக்கு வரை. இருபத்தி ரெண்டாவது வினா, மண்ணரிப்பினால் அதிக அளவு பாதிக்கப்பட்ட மாவட்டம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தேனி. இருபத்தி மூன்றாவது வினா, தென்னிந்தியாவின் தோட்டம் என அழைக்கப்படுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி காவிரி டெல்டா வலைப்பின்னல். இருபத்தி நாலாவது வினா, ஜவ்வாது மலையின் மிக உயரமான சிகரம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மேல்பட்டு. வினா, கொல்லிமலை அமைந்துள்ள மாவட்டம் எது? சரியான விடை ஆப்ஷன் பி நாமக்கல். இருபத்தி ஆறாவது வினா, தமிழ்நாட்டில் வற்றாத தன்மை உடைய ஒரே ஆறு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தாமிரபரணி. இருபத்தி ஏழாவது வினா, தமிழ்நாட்டு மக்களின் இரண்டாவது முக்கிய உணவு பயிர் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சிறுதானியங்கள். இருபத்தெட்டாவது வினா, சொர்ணவாரி விதைக்கும் காலம் என்ன? இதற்கான சரியான விடை option A April to May.
ஒன்பதாவது வினா, தமிழ்நாட்டின் கடற்கரை நீளம் என்ன? ஆப்ஷன் பி ஆயிரத்தி எழுபத்தாறு கிலோமீட்டர். முப்பதாவது வினா, பாலின விகிதம் சரியாக ஆயிரமாக உள்ள மாவட்டம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சிவகங்கை. முப்பத்தோராவது வினா, இந்தியா சோவியத் ஒப்பந்தம் ஏற்பட்ட ஆண்டு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று. முப்பத்தி ரெண்டாவது வினா, இடிமின்னல் நிலம் என்று அறியப்படும் நாடு எது? விடை ஆப்ஷன் சி பூட்டான். முப்பத்தி மூணாவது வினா, புதிதாக சுதந்திரமடைந்த பாகிஸ்தானுக்கான எல்லைகளை வகுத்தவர் யார்? இதற்கான சரியான விடை option B Sir Cyril Radcliffe. BRICS கூட்டமைப்பின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஷாங்காய். முப்பத்தஞ்சாவது வினா, பிரிக்ஸ் என்ற சொல்லை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை option B Jim O'Neill. வினா, கப்பலுக்கு வாயில் இருப்பு என்று அழைக்கப்படுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அமெரிக்கா தனது பொது சட்டம். முப்பத்தி ஏழாவது வினா, இந்தியாவில் புதிய விவசாய கொள்கை அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி பதினெட்டு. முப்பத்தெட்டாவது வினா, இந்தியாவில் வருமான வரியை அறிமுகப்படுத்தியவர் யார்?
இதற்கான சரியான விடை option A Sir James Wilson. ஒன்பதாவது வினா, ஆசியாவின் டெட்ராய்ட் என அழைக்கப்படுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சென்னை. நாற்பதாவது வினா, புத்தாக்க சிந்தனைகள் மற்றும் வணிக செயல்முறைகளின் கண்டுபிடிப்பாளர் யார்? விடை ஆப்ஷன் பி தொழில் முனைவோர். நாற்பத்தோராவது வினா, இந்தியாவின் நுழைவாயில் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மும்பை. நாற்பத்தி ரெண்டாவது வினா, டான்ஜெட்கோ எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. நாற்பத்தி மூணாவது வினா, நவீன சீனாவின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ டாக்டர் சன்யாட்சன். நாற்பத்தி நாலாவது வினா, சர்க்கரை உற்பத்தியில் உலகில் இரண்டாம் இடம் வகிக்கும் நாடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பிரேசில். நாற்பத்தஞ்சாவது வினா, ஒரு ஹெக்டேர் என்பது எத்தனை ஏக்கர்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ரெண்டு புள்ளி நாலு ஏழு ஏக்கர். நாற்பதாவது வினா, இந்தியாவில் மூன்றாவது அதிக மழை பெறும் பகுதி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சின்னக்கல்லார். நாற்பத்தி ஏழாவது வினா, பன்னாட்டு நீதிமன்றத்தின் தலைமையகம் எங்கே அமைந்துள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தி ஹேக்.
நாற்பத்தெட்டாவது வினா, இந்தியாவின் தென்கோடி முனை எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இந்திரா முனை. நாற்பத்தொன்பதாவது வினா, தேர்தல் அரசியலில் பெண்கள் பங்கேற்பதை முதன்முதலில் அங்கீகரித்தது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நீதி கட்சி. கடைசி வினா, இந்தியாவில் பிறப்பின் போது எதிர்பார்க்கப்பட்ட ஆயுட்காலம் எத்தனை ஆண்டுகள்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அறுபத்தஞ்சு ஆண்டுகள். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்திய தேசிய இயக்கத்திலேருந்து முக்கியமாக ஒரு ஐம்பது வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மட்டும் சந்திப்போம்.